Gerugambakkam Ketu Sthalam. Porur அருகில் உள்ள கெருகம்பாக்கத்தில் அருள்மிகு ஆதிகாமாட்சி சமேத நீலகண்டேஸ்வரர் கோயில் கேது பரிகாரத்தலமாக விளங்குகிறது. இதனை வடக்கீழ பெரும்பள்ளம் என்றும் அழைக்கின்றனர். இக்கோயில் 1000 ஆண்டுகள் பழமையானது. நீலகண்டேஸ்வரருக்கும் நந்திக்கும் இடையே இருக்கும் மேல் விதானத்தில் சூரியனை கேது விழுங்குவது போன்ற ஒரு சிற்பம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. அதற்கு கீழாக நின்றபடி நீலகண்டேஸ்வரரையும் அம்பிகையையும் பிரார்த்தனை செய்தால் கேது தோஷம் நீங்கும். திருமணத்தடை, புத்திர பாக்கியம், தேக ஆரோக்கியம், தொழில் சம்பந்தப்பட்ட அனைத்து தடைகளும் நீங்குவதற்கு ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை யமகண்டத்தின் போது ஸ்ரீ கேது பகவானுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யலாம். அதன் பிறகு சிறப்பு அபிஷேகம் செய்து பல வண்ண வஸ்திரம் அணிவித்து சிவப்பு அல்லி மலர்களால் அலங்கரித்தும் கொள்ளுப்பொடி கலவை சாதம் நெய்வேத்தியம் செய்தும் வணங்கலாம். இதனால் தடைகள் நீங்கி நன்மைகள் கிடைக்கும். கெருகம்பாக்கம் கேது பரிகார ஸ்தலத்திற்கு சென்று பலனடையுங்கள். இது போன்ற ஆன்மீக ரீதியான தகவல்களை அறிந்து கொள்ள Bhakthify சேனலுடன் இணைந்திருங்கள்.